படம் சூப்பரா இருந்துச்சு. ரியாலிட்டியை வந்து மூவியா எடுத்திருக்காங்க. த்ரில்லிங்கா இருந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு படம். ஆ பிடிச்சிருக்கு.
அதுல ஒரு லேடி பிரெக்னெண்டா பண்ணியிருப்பாங்க, அவங்க நல்லா பண்ணியிருக்காங்க.
ஆ பண்ணி நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா படம்?
ஆ.
படம் நல்லா காமெடி இருக்கு.
இல்ல, இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்துருக்கீங்க?
இல்லை, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ஒன்று பண்ணிருக்காங்க, நல்லா இருக்கு.
எல்லாருமே நல்லா இருந்துச்சு.
மியூசிக்ல எப்படி?
மியூசிக் சூப்பரா இருந்தது.
ஃபேமிலியா பார்க்கலாம்.
ஃபேமிலியா பார்க்கலாம், கண்டிப்பா பார்க்கலாம்.
காமெடியில ஒர்க் அவுட் ஆகுது.
காமெடிலாம் ஒர்க் எடுத்தா நல்லா இருக்கு. அதான்.
ஓவரால் படம் பார்க்கும்போது உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன சொல்லுவீங்க?
ஓவரா படம் பார்க்கறது
உங்களுக்கு பிடிச்ச விஷயம் இந்த படங்கள் அப்படின்னா?
பிடிச்ச விஷயம் என்னன்னா, இந்த பொ- பொண்ணுங்கெல்லாம் காலேஜ் பொண்ணுங்கெல்லாம் வந்து ரேப் பண்றதை வந்து அதை கண்டி இது பண்ணி இதை க- ரெண்டு பேரும் பசங்க ரெண்டு பேரும் காப்பாத்துறாங்க.
இன்னைக்கு சமுதாயத்துக்கு தேவையான படமா இருக்கு.
இது தான் கண்டிப்பா தேவை.
பார்க்க வேண்டிய படம்.
பார்க்க ஆ, பார்க்கலாம் பார்க்கலாம், கண்டிப்பா பார்க்கலாம்.
பத்துக்கு எவ்வளோ மார்க் கொடுப்பீங்க? பத்துக்கு பத்தா எவ்வளோ?
பத்துக்கு பத்தா கொடுக்கலாம், கொடுக்கலாம், நிறையா கொடுக்கலாம் தான். காமெடியா இருக்கு எல்லாமே.
படம் என்ன படம் பேர்?
Leg piece.
படம் நல்லா தான் இருந்துச்சு.
காமெடியா இருக்கா?
ஆ காமெடியா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு. ஆ பார்க்கலாம்.
யோகி பாபு காமெடி.
அம்மா நல்லா தான் இருந்துச்சு. அவர் காமெடி நல்லா தான்.
எது ரொம்ப பிடிச்சிருந்தது?
எ- எல்லாமே நல்லா தான் இருந்தது. ஆ, பா படம் பார்க்கலாம், நல்லா இருக்கு.
என்னக்கா கருத்து என்னக்கா சொல்றாங்க இதுல? வந்து பசங்க பெண்கள்
ஆ ப- பெண்களுக்கான இதுதான். நம்ம எல்லாம் லவ்வர்ஸு இது வெளியில போறாங்க, அதை கொஞ்சம் நம்ம பத்திரமாவும் இருக்கணும். பீச்சுக்கு போறாங்க, அந்த இது தானே அவங்களோட இது தானே எடுத்து இது பண்றாங்க. அதனால சேஃப்டியாவும் இருக்கணும். சேஃப்டியும் பத்தி பேசியிருக்காங்க, நல்லா தான் இருக்கும்.
இன்னைக்கு இருக்க பசங்க வந்து அஜாக்கிரதையா இருக்காங்க.
ஆ ஆ ஆமா, சேஃப்டியாவும் இருக்கணும்ன்றாங்க, அவ்வளவுதான்.
அதிக காமெடி நடிச்சிருக்காங்க எல்லாருமே.
ஆ எல்லாமே நல்லா தான் நடிச்சிருக்காங்க. எல்லாமே நல்லா இருக்கு. காமெடியா நியூஸ் நல்லா தான் இருக்கு. இதை பாருங்க, இவ இவங்கிட்ட கேளுங்க. இவனும் சொன்னான், சின்ன பையனும் நல்லா தான் இருக்கு. குடும்பம்
பத்துக்கு எவ்வளோ மார்க் கொடுக்கலாம்?
அதெல்லாம் வேண்டாம். நானே நல்லா இருக்கு படம், சூப்பரா இருக்கு.
தம்பி பாத்தியா நல்லா இருக்கா?
படம் நல்லா இருக்காப்பா? Leg piece படம் எப்படி இருந்தது?
நல்லா இருக்குது.
காமெடியா இருந்து சொல்லு.
காமெடி இருந்துச்சு.
நீங்க சொல்லிட்டா
பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
நல்லா சிரிக்கிற மாதிரி இருந்துச்சாமா படம்?
நல்லா இருக்குங்க.
பிடிச்சிருந்துச்சு. இன்னைக்கு இருக்க பசங்களுக்கு வந்து கருத்து சொல்ற மாதிரி இருக்கா?
ஆமா, அந்த காலத்து படத்தோட இது தேவலாம். இந்த காலத்துல இப்படி தானே விரும்புறாங்க.
காமெடி எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்கு.
நல்லா இருந்தது, சூப்பரா இருந்தது, பார்க்கலாம்.
படம் பேர் சொல்லுங்க.
Leg piece.
Leg piece.
Yogi Babu comedy எப்படிமா?
சோ எல்லா காமெடி ஆக்டிங்கும் நல்லா இருந்தது.
சரி, அம்மாவோட வந்து அம்மா அப்படி ரசிச்சு பார்த்தாங்களா?
ஆ நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்தது எல்லாரும். என்னக்கா கருத்து சொல்லுவாங்க இன்னைக்கு உள்ள பசங்களுக்கு? இல்ல இல்ல சும்மா சொல்லுங்க. ஒரு இன்னைக்கு உள்ள பசங்களுக்கு என்ன
என்ன சொல்றது?
அஜாக்கிரதையா
போலி ஜாக்கிரதையா இருக்கணும். போலீஸ் கூப்பிடுறாங்கன்னு நம்பி போக கூடாதுன்ற மாதிரி.
எனக்கு கருத்து ஒரு
நல்லா
படத்தை வந்து ஆ நல்லா பண்ணியிருக்காங்க ப்ரோ எல்லாருமே.
யோகி பாபு மற்ற ஆர்டிஸ்ட் எல்லாமே மியூசிக்
ஆ மியூசிக்லாம் சூப்பராக இருந்தது ப்ரோ. விஜயன் சார் தான் பண்ணியிருந்தார் போல, நல்லா இருந்தது ப்ரோ மியூசிக்லாம். ப்ரோ என்ன ப்ரோ இப்படி கேட்குறீங்க டக்குன்னு?
பெண்களுக்கு என்ன
ப்ரோ அதாச்சும் வந்து
எல்லாமே பெண்கள் பத்தி ஏதாவது ஒரு கருத்து இருக்கு. இந்த படத்து மூலம் என்ன வெளி வெளிப்படுத்துறாங்க?
அப்படி கேட்குறீங்களா ப்ரோ? அதாச்சும் வந்து எப்படி சொல்றதுன்னா வந்து யாரையும் நம்பி நம்ம எதுவுமே தப்பு பண்ணக்கூடாது ப்ரோ மேக்ஸிமம். ஏன்னா வந்து படத்தில் மோஸ்ட்லி அதான் அதை வச்சு தான் வந்து படமே போகுது. என்ன சொல்கிறாங்கன்னா எல்லாருமே வந்து அவேர்னஸோட இருக்கணும், சும்மா போயிட்டு வந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஸ்ரீநாத் டைரக்ஷன், அவரோட டைரக்ஷன்.
ஆ அதனால டேரக்ஷன் வைஸ் நல்லா இருந்தது ப்ரோ. ஸ்க்ரீன் பிளேவும் நல்லா இருந்தது ப்ரோ. படம் பார்க்கறதுக்கு
அவர் படமும் படமும் காமெடியன் தான் அவர். அவர் பண்ண படம் எப்படி நல்லா காமெடி
ப்ரோ நல்லா நிறைய இடத்துல காமெடி ஒர்க் அவுட் ஆயிருந்ததுண்ணா.
ஒர்க் ஆயிடுச்சு. அவர் நல்லா பண்ணி
யோகி பாபு தவிர்த்து வேற யார் காமெடி நல்லா இருக்குது?
நிறைய இடத்துல ஒர்க் அவுட் ஆயிருந்தது. யோகி பாபு தவிர்த்து மீதி நாலு பேர்த்துமே நல்லா இருந்ததுண்ணா. இவங்க நாலு பேர் காம்போவும் நல்லா இருந்தது படத்தில் பார்க்கறதுக்கு. மற்றபடி ஆ அதெல்லாம் நல்லா இருந்தது உண்மையாகவே.
ஒரு சில இடத்துல லேடிஸ் கெட்டப் போட்டு போவாங்க ஒரு சீன், அதெல்லாம் அந்த சீன் வந்து
நல்ல ட்ரை, அதெல்லாம் நல்லா ட்ரை பண்ணியிருந்தாங்க உண்மையாகவே.
படம் ஃபுல்லா காமெடியா இருக்கா இல்ல எங்கன்னா
ஆ படம் ஃபுல்லாக காமெடின்னு சொல்ல முடியாது தல. நிறைய இடத்துல காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்காண்ணா.
நல்லா இருக்கு?
ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஜாலியாக பார்க்கணும்னா வந்து பார்க்கலாம் ப்ரோ.
படத்துல பெஸ்டான சீன்னா எது நல்லா இருக்கு?
படத்தில் பெஸ்ட்டான சீன்னு பார்த்தீங்கன்னு வைங்களேன், அந்த நாலு பேர் வருவாங்கல்ல பழம்பெரும் நடிகர்கள்னு, அவங்க அவங்க சீன் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு ப்ரோ பார்க்கறதுக்கு.
சாங்ஸ்லாம் எப்படி?
ஆ படத்தில் ரெண்டு பாட்டு இருக்குது, ரெண்டு பாட்டுமே நல்லா தான் ப்ரோ இருக்குது. ஆக்சுவலாக பெரிய பாட்டுலாம் இல்லை, சின்ன பாட்டு தான். ஆனால் வந்து டைம் போகிறது தெரியல படம்.
ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் மட்டும் கனெக்ட் ஆகுமா இல்ல எல்லா ஆடியன்ஸும் பார்க்கலாம்?
ஆ ப்ரோ அதான் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருமே வந்து பார்க்கலாம் ப்ரோ. எல்லாருக்குமே கனெக்ட் ஆகும். ஆக்சுவலாக ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும்போது எப்படி சுற்றுவோம் அதுவும் கனெக்ட் ஆகும். ஃபேமிலியாக வந்து பார்த்தாலும் ஃபேமிலியும் கனெக்ட் ஆகும்.
விடிவி கணேஷ் அவர் ஆக்டிங்.
ஆ விடிவி கணேசன் நான் அது முஞ்சோடி தான் வந்தனே படத்துக்கு லேட்டாக வந்துட்டேன் நான்.
நல்லா இருக்கும்.
டென்னுக்கு எவ்வளோ ரேட்டிங்?
நல்லா தான் ப்ரோ இருந்துச்சு. புரியல.
டென்னுக்கு ரேட்டிங் ரேட்டிங் டென்னுக்கு.
டென்னுக்கு நைன் தரலாம் ப்ரோ.
யோகி பாபு மொட்டை ராஜேந்திரன் கம்மி பண்ணிட்டாங்க லெக் பீஸில். மற்றபடி நல்லா இருக்கு படம். நாலு பேர் செகண்ட் ஹாஃப்ல நல்லா கொஞ்சம் தூக்கி இருக்காங்க. மற்றபடி எதுவுமே இல்லை. நாலு பேர் தான் லெக் பீஸ். படம் சூப்பர்.
நான் சோஷியல் மெசேஜ் ஏதாவது சொல்லிருக்காங்க என்ன படத்துல?
அது எதுவுமே இல்லை, அதெல்லாம் எதுவுமே இல்லை. மற்றபடி நல்லா இருக்கு. செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் தூக்கி இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் கம்மி பண்ணுறாங்க, மொட்டை ராஜேந்தர், யோகி பாபு. மற்றபடி சாங்ஸு நல்லா இருக்கு. செகண்ட் ஹாஃப் நல்லா தூக்கிக்கிறாங்க. சதுரம் போச்சு, கொஞ்சம் டம்மி ஆகி போச்சு. மற்றபடி ஃபேமிலியாக பார்க்கலாம், ஒரு வாட்டி பார்க்கலாம். டி ராஜேந்தர் பாப்பு சரியாக நான் இது பண்ணல, அப்சர்வ் பண்ணல. ஆனால் நல்லா இருக்கு, பாட்டு நல்லா இருக்கு. பாதியில் கொஞ்சம் தான் காட்டினாங்க பாட்டு, அவ்வளோதான். என்னங்க அதெல்லாம் ஒன்றும் தெரியாது.
யோகி பாபுவோட காமெடி தான் நல்லா சூப்பரா வந்திருக்கு. மொட்டை ராஜேந்திரன் சார் ஒரு பக்கம், ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் அவர் பண்ணுவாரு.
படம் நல்லபடியாக வந்திருக்குது, நல்லா ஃபன்னாக இருக்குது. ஸோ எல்லாருமே குடும்பத்தோட வந்து பார்க்கலாம். அப்போ அது போக வந்து சின்ன ஸ்ட்ராங் மெசேஜ் இருக்குது படத்தில். அன்னோன் பர்சன்ஸ் யாராவது வந்து நம்மக்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்கள நம்பி நம்ம எதுலேயும் இறங்கக்கூடாது. அந்த இடத்துல மிஸ்யூஸ் ப பண்ணிக்கக்கூடாது நம்ம. அப்படி பண்ணும்போது அது நமக்கே ஆபத்தாக முடியும் அப்படிங்கிறத ஒரு தங்கச்சி சென்டிமெண்ட்டோட அவர் காமிச்சிருக்காரு. டைரக்டர் வந்து ஒரு கிரியேட்டிவிட்டியை கொண்டு வந்திருக்காரு. அந்த இடத்துல நம்மளை தற்காப்பு படுத்திக்க என்ன வழியோ அதை நம்ம பார்க்கணுங்கிறத அவரை வந்து காமிச்சிருக்காரு.
படத்துல லேக் எதுவும் இருக்கா?
அவங்க பேசிக்கிட்டே இருக்கிறதுனால நமக்கு லேகாக தெரியலாம். பட் எல்லாமே ஃபுல்லாகவே டார்க் காமெடிஸ், ஓகேங்களா? அதனால ஃப ஃபன்னாகவே போகும். சீரியஸாக எடுத்துக்கணும்னு ஒன்றும் கிடையாது.
படம் ஏவா இல்லை யூ?
யாருமே முகம் சுளிக்காத அளவுக்கு தான் இருக்கு படம். நல்லபடியா வந்திருக்கு. நடிப்புன்னு பார்த்தா எல்லாருமே நல்லபடியா கொடுத்துருக்காங்க. ஸோ யோகி பாபு சாருன்ட்டு கிடையாது, அவங்க நடிச்ச எல்லா ஆர்டிஸ்டுமே தன்னோட பெஸ்ட்டை கொடுத்துருக்காங்கன்னு தான் சொல்லணும். அது யாருங்க இதுல வந்து ஒவ்வொரு ஆர்டிஸ்டுக்குமே தனித்துவமான ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதை வந்து மதிச்சு டைரக்டர் வந்து தன்னோட படைப்பை கொடுத்துருக்காரு. அதை நம்பி படம் போட்ட ப்ரொடியூசர்ஸ் நம்பி போட்டிருக்காங்க. அது வந்து வீண் போகலன்னு தான் நான் சொல்லுவேன். நல்லா இருக்கு படம், ஓகேங்களா. ஸோ இதை நம்ம சின்ன சின்ன படத்தை ஆதரிக்கும் போது தான் நமக்கு இன்னும் அடுத்து இன்னும் பெஸ்ட்டாக அவங்க கொடுக்க முடியும். இதை நாம தான் சப்போர்ட் பண்ணணும். டென்னுக்கு வந்து நான் கண்டிப்பாக ஒரு எயிட் பாயிண்ட் ஃபைவ் கொடுப்பேன். எதனால எயிட் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சொன்னால், பேசிக்கிட்டே இருக்கிறதுனால நமக்கு லேக் மாதிரி தெரியும், வேற ஒன்றும் கிடையாது. பட் ஃபுல்லாகவே டார்க் காமெடிஸ் தான். ஓகே, நம்ம விழிப்புணர்வு ஊட்டக்கூடிய ஒரு படம், நாம தெளிவாக இருக்கணும் அந்த மாதிரி.
டைட்டிலுக்கும் கதைக்கும் சம்மந்தம் இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடியாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
சோஷியல் மெசேஜ் ஏதாவது சொல்லியிருக்காங்க?
சோஷியல் மெசேஜ் சொல்லியிருக்காங்க. ஒரு யங்ஸ்டர்ஸ் இப்போ வந்துட்டு ஒரு விஷயம் பண்றாங்க, அது அது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பயம் வரும். ஆக்சுவலாக அது பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். இவங்க வந்து வில்லன்கள் வந்துட்டு அதை பார்த்துட்டு ஒரு விஷயம் தப்பாக பண்றாங்க, அவங்களும் அது மாதிரி வந்துட்டு இது பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம்.
காமெடி நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. யோகி பாபு, ரமேஷ், மொட்டராஜன், அவங்க காமெடி
காமெடி எல்லாமே நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. படம் நல்லா இருக்குது சார், நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு சார் படம்.
ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
லெக் பீஸ் மூவி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு சார். படம் நல்லா இருக்கு வந்துட்டு. ஆக்சுவலாக வந்துட்டு நல்லா காமெடியா இருக்கு. என்னடா லெக் பீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைட்டில் வந்து வித்தியாசமா இருக்கேன்னு பார்த்தா படமும் வித்தியாசமா நல்லா தான் இருந்தது. ஆக்சுவலாக வந்துட்டு ஒரு அடுத்தடுத்த சீன் என்னன்றது தெரியாம இன்ட்ரெஸ்டிங்காக நல்லா கொண்டு போயிருந்தாங்க. ஸ்டார்டிங்ல எண்டு வரைக்கும் எங்கேஜிங்காக இருந்தது நல்ல படம் வந்துட்டு.
காமெடி ஆர்டிஸ்ட், காமெடி அவங்க
ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஆர்டிஸ்ட் தான் டோட்டலாகவே. நான்கடு ராஜேந்திரன், யோகி பாபு, அப்புறம் நான் ரவிமிரியா சார், நாலு ஹீரோவும் ஃபுல்லாக காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு வந்துட்டு. எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. ரமேஷ் திலகா இருக்கட்டும், கருணாகரனா இருக்கட்டும், டைரக்டர் ஸ்ரீநாத் அவரும் நடிச்சிருக்காரு, ப்ரொடியூசர் அவங்களும் நடிச்சிருக்காங்க, மணிகண்டன் சார் அவங்களும் நல்லா, அவங்களுடைய சீன்ஸ்லாம் நல்லா நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு வந்துட்டு. நல்ல காமெடியா இருக்கு. போர் அடிக்காம நல்லா ஜாலியாக போகுது ஆக்சுவலாக வந்துட்டு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இன்டர்வல் வந்து நல்ல ஒரு பாயிண்ட் நல்லா இருக்கும் வந்துட்டு. என்னடா இது என்ன நடக்க போகுது, நாலு பேர் மாட்டிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா அது அப்படியே கண்டினியூஸாக கிளியராக கொண்டு போயிருக்காங்க.
மக்களுக்கு என்ன கருத்து சொல்ல வராங்க இந்த படத்து மூலியமா?
முக்கியமான ஒரு மெசேஜ், யங்ஸ்டர்ஸ் இப்போ ஒரு விஷயம் இருக்கு, அவங்க அவங்கள பிளாக்மெயில் பண்ணி ஒரு விஷயம் பண்றாங்க வில்லன்களை வந்துட்டு. அது பார்த்தா ஒரு யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு மெசேஜ் நல்லா ஒரு கன்வே ஆகும் வந்துட்டு. கண்டிப்பாக மியூசிக் நல்லா இருக்கு, ரெண்டு சாங்
மியூசிக்லாம் நல்லா இருக்குங்களா? அனிருத் அவர்கள் வந்து ஒரு பாட்டு பாடிருக்காங்க, அது எப்படிங்களா?
நல்லா இருக்கு. அது வந்துட்டு ஒயின் ஷாப்ல வர மாதிரி இருக்கும் பாட்டு படத்துல, நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. டிஆர் சார் ஒரு பாட்டு பாடிருக்கு, அது நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு வந்துட்டு. கெலபியா இருக்கும், ஜாலியா இருக்கும் வந்துட்டு. ஃபுல் அண்ட் ஃபுல் ஜாலியா இருக்கு.
ஒரு ஃபேமிலி வந்து பாக்குற படமா இருக்கு.
ஃபேமிலியோட வந்து கண்டிப்பா பார்க்கலாம் வந்துட்டு. ஜாலியா ஒர்க் அவுட் ஆயிருக்கு படம் வந்துட்டு. நல்லா.
டென்னுக்கு எவ்வளோ ரேட்டிங்?
டென்னுக்குங்களா? டென்னுக்கு ஒரு நைன் கொடுப்பேன் கண்டிப்பா கொடுப்பேன். Thanks.
எல்லாருக்கும் வணக்கம். Leg leg piece movie பாருங்க, நல்லா ஃபன் கேரண்டியாக இருக்கும். ஒரு டூ ஹவர்ஸ் வந்து நீங்கள் ஒரு ஃபன் கேரண்டியாக இருக்கும். நீங்கள் எதையும் யோசிக்க தேவையில்ல. ஒரு சாட்டர்டே சண்டேக்கு வந்து உங்க எப்படி ஃப்ரீயாக வந்து டூ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். ஃபன் கேரண்டி வந்து பார்த்து எங்கள் மூவிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you. ஆமாம் ப்ரோ, எல்லாமே எல்லா காமெடியும் ஒர்க் அவுட்டாக இருக்கும் ப்ரோ. நீங்கள் எதிர்பார்க்காத மாதிரி இருக்கும், ஃபன் கேரண்டியாக இருக்கும்.
இருந்தாலும் போர் அடிக்கிற மாதிரி ஏதாவது இருக்கா?
இல்லை இல்லை, இங்கே போர் அடிக்கிற மாதிரி எதுவுமே இருக்காது. அந்த ஆர்டிஸ்ட் எல்லாமே அந்த டைம்ல கரெக்டாக ஃபில் பண்ணிடுவாங்க. அதான் அதான் ப்ரோ, அதுதான் படமே.
லெக் பீஸ் டைட்டில் வச்சிருக்காங்க படத்துக்கு, ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
நம்ம ஒன்று எதிர்பார்ப்போம்ல, அது இருக்காது. இதுக்கு ஏன்டா இதுக்கு வச்சாங்கன்ற மாதிரி இருக்கும் படம்.
காமெடி
எல்லாத்துக்குமே ஈக்குவலாக இருக்கும் ப்ரோ. டூ ஹவர்ஸ் கண்டிப்பாக ஈக்குவலாக இருக்கும் எல்லாத்துக்கும்.
காமெடி படத்துல கதை இருக்காதுன்னு சொல்லுவாங்க பெருசா.
பெருசாக இது இல்லை ப்ரோ, ஃபுல்லாக காமெடியாக தான் கதை.
காமெடி வச்சே கதை கொண்டு வந்திருக்காங்க.
கதை கண்ட காமெடி வச்சு தான் கதை.
ஏதாவது மெசேஜ் ஏதாச்சும்
மெஸ் பெருசாக மெசேஜ் இல்லை ப்ரோ, காமெடியாக இருக்கும் படம், அவ்வளோதான்.
காமெடியா ஒரு என்டர்டைன்மெண்ட் தான்.
காமெடியாக என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும், அவ்வளோதான்.
யாரோட
மியூசிக் அனிருத் சார் பாடியிருக்காரு, டிஆர் பாடியிருக்காரு, அவர் பாடியிருக்காரு, ரெண்டுமே நல்லா தான் போயிருக்கு
யாரோட காமெடி உங்களுக்கு ரொம்ப பர்சனலாக பிடிச்சிருக்கு?
ப்ரோ. எல்லாத்துக்குமே நல்லா ஈக்குவல் ஸ்பேஸ் இருக்கு ப்ரோ. எல்லாமே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு காமெடி இருக்கு, நீங்கள் பாருங்களேன்.
நீங்க ரொம்ப ரசிச்ச சீன் ஏதாவது படத்துல இருக்கா?
நம்ம சொல்லக்கூடாதுல்ல அதில். அதான் என்னங்க ப்ரோ, எல்லாமே பார்க்கலாம், ஃபேமிலியோட கண்டிப்பாக பார்க்கலாம். யங்ஸ்டர் பார்க்கலாம், ஃபேமிலியோட நல்லா பார்க்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி தான், ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி தான். என்னங்க ப்ரோ?
படம் சூப்பராக இருந்துச்சுன்னா ஸ்டார்ட் அண்ட் காமெடி தான், முழுக்க முழுக்க காமெடி தான் படத்தோட ப்ளஸ்ஸு. காமெடி ஃபுல்லாக எல்லா எல்லாமே இருக்குது.
படத்துக்கு டைட்டில் என்ன கனெக்ட் ஆச்சு?
இப்போ இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்கும்போது கனெக்ட் ஆயிரும் படம். படம் பார்க்கும்பொழுது உங்களுக்கு கனெக்டாக இருக்கும். கண்டிப்பாக நல்ல படம் தான்.
ஆனால் லெக் பீஸ்
லெக் பீஸ்னால் பிரியாணியில் இருக்கும், இப்போ படத்தில் இருக்குது. படம் படத்தில் பாருங்கள், நல்லா இருக்கும்.
பிரியாணியில் லெக் பீஸ் வந்தாலும் எல்லாருக்கும் ஹாப்பியாக இருக்கும். படத்தில் லெக் பீஸ் வந்து
படத்தில் லெக் பீஸ் நம்மளும் நம்மளும் வெயிட் பண்ணிட்டு இருக்கணும், எப்படா வருது எப்படா வருதுன்னு அந்த படத்துக்காக வெயிட் பண்ணணும். லெக் பீஸ் வந்த பிறகு தான் அந்த அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு இருக்குது. லெக் பீஸ் கா அதுக்கப்புறம் தான் இருக்குது.
ஒரு காமெடி பட்டாளத்தையும் உள்ள இறக்கிருக்காங்க. எப்படி இருந்துச்சு எல்லாரும்?
இல்லை இல்லை முழுக்க முழுக்க காமெடி பண்ணாலும் முழுக்க முழுக்க காமெடி ஆர்டிஸ்டாக இருக்காங்க. ஸ்பெஷலாக ரவிமீர சார் சூப்பராக பண்ணியிருக்காரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. யோகி பாபு சார் நல்லா பண்ணியிருக்காங்க. Very good movie.
V T V Ganesh
அவர் ரொம்ப பிடிக்கும்ல, எப்படி விட முடியாது.
இவங்க டீம் டைரக்டர் ஆல்ரெடி ஒரு காமெடி, அவரோட இதில் ஒரு படம் வரும்போது
இல்லை ஆல்ரெடி ஒரு படம் பண்ணியிருக்காரு, வல்லவனும் குழுமம் பண்ணியிருக்காரு. இப்போ செகண்ட் மூவி நினைக்கிறேன். இது செம்மையாக இருக்குது, செம்மையாக இருக்குது. Thank you.
ஃபேமிலியோட ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக
ஃபேமிலியோட வந்து கண்டிப்பாக பார்த்தோன்னா இப்போ இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற என்ன பிரச்சனை, அது முக்கியமான பிரச்சனை இதுவும் ஒன்று கண்டிப்பாக பேசியிருக்காங்க. யங்ஸ்டர்ஸ் நல்லா பார்க்கணும். Thank you.
பேச ஆரம்பிச்சிடலாம்.
ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் எப்படி?
ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது இடத்துல நல்லா சிரிக்கிறாங்க, ரசிக்கிறாங்க. இதுல சந்தோஷ சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, யாருமே போனை நோண்டல, போன் எடுத்து பார்க்கல, மெசேஜ் பண்ணல, போன் பேசல. அவங்க பாட்டுக்கு கனெக்டடா படத்தை பார்க்கறாங்க. நிறைய பேருக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃபை விட செகண்ட் ஹாஃப் தான் பிடிச்சிருக்கு. ஸோ நாங்க எதிர்பார்த்தது தான் இது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் அப்படியே ஜாலியாக போகும், செகண்ட் ஹாஃப்ல இந்த கதையை கனெக்ட் பண்ணி ஒரு ப்ராப்பராக ஒரு இந்த கதைக்கு உண்டான ப்ராப்பர் ஒரு கிளைமேக்ஸாக ஒரு பேங்கோட அடிப்போம் அப்படின்றது தான். சார் தான் அந்த படத்தினுடைய writer Padmanabhan sir, sir producer Manikandan sir. அவரே இந்த படத்தில் குயில்குமார்ன்ற கேரக்டரில் நடிச்சிருக்காரு. ஸோ நல்ல வரவேற்பு, லேடிஸில் லேடிஸு குழந்தைங்க எல்லாருமே ரசிக்கிறாங்க. ஸோ படம் ரொம்ப நிறைவாக இருக்குது. இது சிட்டியில் மட்டும் கிடையாது, சிட்டியில இருந்து நாற்பத்தி நாலு தேட்டர்ல இருந்து நாற்பத்தி ஏழு தேட்டரில் ரிலீஸ் பண்ணி சிட்டியில் உள்ள ரெஸ்பான்ஸ் இது. இது அதே மாதிரி கோயம்புத்தூர்ல, கன்னியாகுமரியில, திருச்செந்தூர், திருச்செந்தூர், திருநெல்வேலி, தூத்துக்குடி, மதுரை எல்லாத்துலேயுமே ஒரே மாதிரி நல்ல ரிப்போர்ட்டாக இருக்கு, ஒரே மாதிரியான ரிப்போர்ட்டாக இருக்கு.
மதுரை எல்லா இடத்துலயும் நல்ல ரெஸ்பான்ஸ்.
ஸோ இன்னைக்கை விட இன்னும் நாளைக்கு கூட்டம் ஜனம் ஏறும் அப்படின்றத எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஸோ ஃபார் வந்த படங்கள்ல ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கப்புறம் நாளைக்கு தான் youngsters, youths, college students, school ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்ப்பாங்க அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஸோ
சார், இந்த இந்த இந்த- இந்த வீக்கே நிறைய ஒரு ஏழு எட்டு படம் கிட்ட ரிலீஸ் ஆயிருக்கு.
ஆமா,
ஸோ எந்த அளவுக்கு உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் இப்போ தேட்டர் கிடைச்சிருக்கு?
எங்களுக்கு நல்ல ரெஸ்பான்சிபிள் இருக்கு.
நம்ம படத்துக்கு நல்லா இருக்கு ரெஸ்பான்ஸு.
ஆமா, நல்ல தேட்டரும் ஓரளவுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ நமக்கு இப்போ படம் வந்து ஏழு எட்டு படம் ரிலீஸ் ஆனதுனால எல்லாருக்குமே தேட்டர் கொஞ்சம் கம்மி கம்மியாக தான் கிடைச்சிருக்கும். ஸோ படம் எந்த படம் முந்துதோ அந்த படத்துக்கு நம்ம தேட்டரு நல்லாவே கனெக்ட் ஆகும். ஓகேவா? படம் நம்ம படம் வந்து ஃபுல் காமெடி படம். பட் சோக கதை சொந்த கதைன்னா சொல்லலை, ஃபுல்லாக காமெடியாக என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். ரெண்டு மணி நேரம் வந்தாங்கன்னா ரைஸ் போகிற மாதிரி பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஃபுல் ஆர்டிஸ்ட் போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட இருபத்தோரு ஆர்டிஸ்ட் இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு சீன் ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ண அடுத்த ஆர்டிஸ்ட் வந்துக்கிட்டே இருப்பாங்க.
ஒரு ரீலே ரேஸ் மாதிரி சீன் பை சீன்
பட் படம் வந்து கதையை கனெக்ட் பண்ணி தான் போகும். சும்மா ஆர்டிஸ்ட் போட்டு படம் பண்ணலை. ஸோ எல்லாமே எல்லா நடிகர்களுக்குமே அதில் நடிக்கையும் வாய்ப்புகள் அதிகமாக கொடுத்துருக்கோம். ஸோ படம் நல்லா பண்ணியிருக்கோம், நல்லா இருக்கு. பப்ளிக் ஒப்பீனியன்ஸும் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ
கதையாகவும் நல்லா இருக்கு, படமாவும் இருக்கு, எங்கேயும் லேக் இல்லை, அந்த ஃப்ளோ கரெக்டாக இருக்கு, ட்ரீட்மெண்ட் நல்லா இருக்கு, காமெடி நல்லா ஒர்க் ஆகிருக்கு அப்படின்றாங்க. ஸோ ஒரு நிறைவான ஃபிலிமு, ஜாலியான படம், எதை பற்றி யோசிக்காம ஜாலியாக வந்து ரசிச்சுட்டு போகலாம் அப்படின்றாங்க. இதுதான் final verdict of the audience.
படத்துல நிறைய பெரிய ஆர்டிஸ்ட் யோகி பாபு வந்து நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு எப்படி ஈக்குவல் ஸ்பேஸ் கொடுக்க முடிஞ்சது படத்துல, ஸ்க்ரீன் பிளேல?
சீன்ஸ் இருக்கு, சீன்ஸ் இருக்கு.
ஓகே,
அந்த மாதிரி ஈக்குவல் சீன்ஸ் இருக்க போய் தான் அந்த ஆர்டிஸ்ட்டை கொண்டு வந்தோம் நம்ம உள்ள.
அந்த கேரக்டரைசேஷனுக்கு தேவையான சீன்ஸ் இருக்கிறதுனால அந்த கேரக்டரும் ஹோல்ட் ஆகுது. இப்போ அவர் ஒரு பார் மேனேஜர் அப்படின்னு பண்ணியிருக்கனால எங்களுக்கும் அவருக்கும் இந்த இன்டராக்ஷன் கரெக்டாக இருக்கனால நாங்கள் சொல்றது அவருக்கு திருப்பி கொடுக்குற பஞ்சஸ், எங்களோட கவுண்டர், இது எல்லாமே ஒர்க் ஆயிருக்கு. எஸ்பெஷலி மொட்டராஜேந்திரன் சாரோட எங்களுடைய காம்பினேஷனும் யோகி பாபுவோட எங்களோட காம்பினேஷனும் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்றாங்க.
நிறைய பேர் இந்த லெக் பீஸ் டைட்டில் பத்தி தான் கேட்குறாங்க, படத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னு.
படத்தை பார்த்துட்டு இது கரெக்டான டைட்டில் அப்படின்றாங்க. அவர் படத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி அப்படி யோசிச்சுட்டு இருந்தாங்க. ட்ரெய்லர்ல ஓரளவு கன்வின்ஸ்டா இருந்தாங்க. இப்போ படம் பார்த்ததுக்கு அப்புறம் பர்ஃபெக்ட் டைட்டில், கரெக்டான ஒரு கனெக்டுக்கு வந்துல வச்சிருக்கீங்க அப்படின்றாங்க.
அடுத்தடுத்து ஏதாச்சும் ப்ராஜெக்ட் பண்ணணும்?
இருக்கு இருக்கு அடுத்த ப்ராஜெக்ட் இருக்கு. நம்ம மார்ச் ஏப்ரல்ல ஸ்டார்ட் பண்றோம் அடுத்த ப்ராஜெக்ட்.
அதுவும் இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடியா இல்லை?
Full full comedy, comedy R R அந்த மாதிரி. ஆமாம்.
Okay sir, thank you.
Thank you, thank you, thank you, thank you.
Okay, thank you sir, thank you, thank you.